மரத்து மேல ஏறாத நண்பா.
என்ன பங்காளி, பொங்கலை தின்ட்டு ஒரு வாரம் கழிச்சு வரீங்க உங்களுக்கு ஸ்டுடியோ பக்கம்.
பூரா பொங்கல் மொச்சை எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டு படுத்து
சாப்பிட்டுட்டு விழாவை சிறப்பித்து விட்டு
நாலு என்னத்த சொல்றது, போயிட்டு ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகி வந்திருக்கோம்.
சரி வந்திருக்கீங்க. இங்க ஒருத்தர் வந்து பொங்கல் சாப்பிட்டு செரிமானத்துக்காக பரந்தூர் வரையும் போயிட்டு வந்திருக்காரு. யாருன்னு பாத்தீங்கன்னா அவர்தான்.
பச்சைக்கிளி
ஏங்க பயங்கர ஸ்கிரிப்டா இருந்தது அந்த வீடியோ பாத்தீங்களா? வரும்போது அப்படியே பொறுமையா நீட்டா அப்படி எந்திரிக்கிறாரு. டக்குன்னு ஒருத்தர் பச்சை துண்டு அப்படி போடுங்க, ஓகே டன் அப்படின்னு சொல்லிட்டு.
அது காரணம் இந்த 8 நிமிஷம் பேசுறதுக்கு தான். நீ காலையில இருந்து உன்னை வீட்டுல இருந்து நாங்க லைவ் எடுத்தோமா, ஒரு அரை மணி நேரம் அதுக்கு எங்க அண்ணன் Seeman எம்பிட்டோ பரவாயில்லையப்பா அப்படிங்கிற மாதிரி போய் 8 நிமிஷம் முடிஞ்சிட்டு பேப்பர் முடிஞ்சிச்சு, அண்ணே பேசுங்க பேசுங்கிறாங்க.
ஆமா,
லே அவ்வளவுதான்டா ப்ரிப்பேர் பண்ணேன், அதுக்கு மேல பேச முடியாதுடா அப்படின்ட்டு.
இதுல வேற எனக்கு வந்து உங்ககிட்ட நிறைய பேசணும்னு ஆசை தான், ஆனா ஒரு மணி நேரம் தான் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா மட்டும் அப்படி பேசி கிழிச்சிருவாரு. என்ன மாநாடு நடத்துறாரு. ஏங்க மக்கள்கிட்ட அவர் என்னங்க பேச முடியும் அதுக்கு மேல?
ஏங்க நீங்க வேற இல்ல, இதுல வேற
சரி கொடுத்த ஒரு மணி நேரம் பேசினாங்களா, பேசுனது 7 நிமிஷம் தானே.
வந்து பேசுனது பரந்தூரை பத்தி பேசவே இல்லை.
ம்
எங்க கட்சிக்காரங்களை அதை பண்ண விடல, எங்களை வந்து இங்க வந்து நாங்க பேச விடல, பேசியிருந்தா நான் வந்து நிமித்தி இருப்பேன் அப்படி இப்படின்னு நேற்று ஒரே ஆத்து திருமண மண்டபத்தில் எனக்கு வந்து கொடுத்துட்டாங்க, திடல்ல கொடுக்கல அப்படின்ட்டு.
ம்
ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல தான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல. இங்க தான் பர்மிஷன் கொடுத்தாங்க.
உங்களை வந்து திடல்ல சந்திக்கலாம்னு நினைச்சேன், இப்படி ஒரு இடத்த கொடுத்துட்டாங்கன்னு ட்விட்டர்ல எடுத்து போட்டு விட்டாங்க. நீங்க பர்மிஷனை திடலுக்கு கேட்கவே கிடையாது, நீங்க ஒரு மீட்டிங் நடத்திக்கிறதா வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க, ஆனா இங்க வந்துட்டு நீ ஆத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு ட்விட்டர்ல அந்த கொடுத்த லெட்டர்லாம் பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு பொய்யா பேசாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் சரிக்கா, பரந்தூர்ல வந்து என்னோட களப்பணியை வந்து நான் முதல்ல ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்தாரே தவிர கீழே காலடியே எடுத்து வைக்கலைங்க தலைவன்.
ஏங்க கடைசியா போறப்ப இறங்கி நெற்பயிரெல்லாம் கொடுத்து வீட்டுல போய் வழங்கலாம் கொடுத்தாங்க.
ஏன் உள்ள போயிட்டு மக்கள்கிட்ட பேசணும்லங்க. அது என்னங்க என்னமோ கேம்பெயின் வந்த மாதிரி வேன்ல நின்றுட்டு பேசிட்டு போறது.
அந்த ஆளுக்கு ஒரு மாதிரி சிவரிங்கா இருக்குங்க. பவன் கல்யாணம்லாம் பாருங்க, கார்ல உட்காந்து முன்னாடி உட்காந்துட்டு பாட்டு டாப் ஸ்பீட்
அப்படியே டாப் ஸ்பீட்ல வந்து பிடிச்சிக்கிட்டு போடா தம்பி, நான் முன்னாடி தாண்டா உட்காந்து வருவேன்றது.
பிரேக் அடிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும் அன்னைக்கு. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்துட்டு ஒரு மக்களை போய் ஒரு கை கொடுக்க கூட அவர் வந்து மனநிலை இல்லை. ஆனா த்ரிஷாவோ வந்து கீர்த்தி சுரேஷோ பொங்கல் ஃபங்க்ஷன் வச்சா அங்க போய் அட்டன் பண்ணிட்டு ஜாலியா பொங்கல் விழாவை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு.
நல்லா பட்டு சட்டையோட போயிட்டு நின்று ஒரு போட்டோ போஸை கொடுத்துட்டு.
அதெல்லாம் தப்பு கிடையாது. கழக தலைவர் ஒரு பெரிய ஆளு, இப்படிலாம் வந்து பண்ணலாமா அப்படின்ட்டு கேட்கறாங்க. வேற ஒண்ணும் இல்ல. அதுவும் போய் சும்மா இல்லாம உங்க ஊர் சாமியை வேண்டிக்கிங்க, நான் ஒரு அளவுக்கு லாய்க்கு இல்ல,
நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லமெட்டால் அம்மன் மேலையும் எல்லை அம்மன் மேலையும் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்றது எனக்கு தெரிஞ்சது. அந்த நம்பிக்கையை இழந்துடாதீங்க.
பெரியாரையும் எதிர்பார்ப்பான், இங்க வந்து சாமியை வேண்டிக்கிங்கன்னு சொல்லுவாராம், சாமி தான் உங்களை காப்பாத்தணும், அப்ப சாமி எங்களை காப்பாத்திட்டு போகுது, நீ என்ன அப்படின்ட்டு. எங்க பேச வந்த டாபிக்கே மெயினா என்னன்னா, ஒன்றிய அரசு இந்த மாதிரி ஏர்போர்ட்ஸ் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏர்போர்ட்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லி போட்ட ஒரு விஷயத்த இங்க இடம் சூஸ் பண்ணி கொடுங்கும் போது இந்த இடத்த வந்து பக்கத்துல ஒரு 4 இடம் இருக்கு, அதுல இந்த இடம் வந்து ஓகேவா இருக்கு அப்படின்ட்டு சூஸ் பண்ணி கொடுத்த இடம்.
ம்
மற்ற இடத்துல பூரா எப்படின்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு டிஃபெக்ட்ஸ் இருக்கு, ஒவ்வொரு இடத்துல விவசாய நிலங்கள் அதிகமா இருக்கு, ஒவ்வொரு இடத்துல மக்கள் அதிகமாக வாழ்றாங்க, ஒவ்வொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆர்மி விமானப்படையோடைய இது இருக்கு, அதுக்கு மேல பறக்கக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு 4 இடம் சூஸ் பண்ணி கொடுத்ததுல இந்த இடம் கொஞ்சம் ஓகேவா இருக்கு அப்படின்னு ஒரு இடத்த சூஸ் பண்ணி கொடுத்துருக்கானுங்க. இங்கே ஏர்போர்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. ஏர்போர்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உன்னுடைய நாட்டுடைய எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட்டுக்கோ இந்த மேக்ஸிமம் என்ன சொல்றானுங்க, இந்த டிராவல் பர்சன்ஸ் பூரா இதுல இருந்து போகலாம், இது வந்து மேக்ஸிமம் கார்கோஸ்க்கும் உங்களுடைய எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் குரோத்துக்காகவும் இது வந்து உதவி செய்யும் அப்படின்னு தான் அந்த ஏர்போர்ட் வந்து கொண்டு வரதா சொல்லிட்டு இருக்கானுங்க. நாடு விரிவடையும் போது நாட்டில் இருக்க எல்லா விஷயமும் விரிவடை தான் செய்யும் அப்படின்னு போய் மீட்டிங்ல போய் 8 வழி சாலை போட்டீங்க அதை எதிர்த்தாங்க அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சிக்காரங்களை சொல்றாங்க. 8 வழி சாலை இன்னும் பாதி இது போடாம வச்சிருக்காங்க. அதுல அவங்க அதிமுக மாமனார் சகலப்பாடி தகராறு, இவ்வளவு தகராறுக்குள்ள என்ன நடக்குது ஒரு இளவும் தெரியல, போய் நின்றுகிட்டு எதையாவது எழுதி கொடுத்ததை பேசுறீங்களே அப்படின்னு மக்கள் கேவலம் கேவலமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க விஜய் எதிர்ப்பாளர்கள்.
இல்ல, இவர் வந்து இதுல எந்த விதமான சொல்யூஷனுமே சொல்லல. அவர் வந்து எங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து வேணாம் அப்படின்னா வேற எந்த இடத்துல வேணும்?
அண்ணாமலை வந்து இந்த பிட்டை போட்டுட்டு போயிருக்காரு. இது வந்து ஒன்றிய அரசு வந்து நாட்டின் வளர்ச்சி மேம்பாட்டு திட்டத்துக்காக நாங்க வந்து இது பண்ண ஒரு ஏர்போர்ட்டு, இதுல வந்து மாநில அரசு வந்து இந்த இடத்துல வந்து அப்ரூவல் கொடுத்துருக்கு. ஆனால் விஜய் வந்து இவ்வளவு வாய் பேசுறாரே, விஜய் எங்கன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம்.
When new politicians like Mr. Vijay, they go and meet with villages, they have all this thing, they should have all these things in mind. Or what is the alternate site Mr. Vijay is proposing? A politician cannot simply go and say, I don't want this. What are you proposing as the alternate site? Does Mr. Vijay or the Tamilaga Vetri Kazhagam have some other site in mind? Do they want to propose to the state government to consider this? Then we can comment.
இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு அண்ணாமலை சொல்லி முடிச்சிருக்காரு. நேற்று ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, விஜய்க்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, போனோமா இந்த இடத்துல வந்து தேவையில்லாத வேலைகளை வந்து அரசியல் நோக்கத்துக்காண்டி செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பேசி முடிச்சிருக்காரு.
ஏன் இவர் வந்தது பாத்தீங்கன்னா அவங்க மக்களுக்கான பிரச்சனைக்கு வந்த மாதிரிலாம் தெரியல. இவர் வந்து வந்து ஆளுங்கட்சியை வந்து குறை சொல்லணும், தங்களோட வந்து பப்ளிக் மீட்டிங்கை வந்து இந்த இடத்துல வச்சு அவர் வந்து மைலேஜ் ஏத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்த மாதிரி இருந்துச்சு.
சின்ன பையன் பேசுனதெல்லாம் நான் பார்த்தேன், எனக்கு வருத்தமாயிருச்சு.
ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்துச்சு.
அந்த பையன் போன வருஷம் பேசியிருக்கேன், போன வருஷம் 2023 பேசியிருக்கேன். அந்த வீடியோ என்கிட்ட ஷேர் ஆகி வந்திருக்கு.
சரி, அரிட்டாப்பட்டியில வந்து ரொம்ப நாளா வந்து நம்ம ஊர் பக்கத்துல தான் நிறைய பேர் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவர் வரல, தூரம் அப்படின்றனால இது வீட்டு பக்கத்துலயே இருக்குது, ஜஸ்ட் ஒரு 60 கிலோமீட்டர் தான்.
அது தூரம்பா,
மனையூர் டு பரந்தூர் பாப்பால ஆரம்பிக்குது, நான் இங்க இருந்தே ஸ்டார்ட் பண்றேன் என்னோட இதை.
பச்சைக்கிளி வந்துட்டேன்டா அப்படின்ட்டு அவர் இப்ப
அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா பரந்தூரையே வந்து பனையூர் மாதிரியே நினைச்சுக்கிட்டார் போலுக்கு, நம்ம இஷ்டத்துக்கு போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி.
கூட இருக்கவங்க எல்லாம் சொல்லி சொல்லி கொடுத்து கொஞ்சம் வெளியே வாங்குங்க, நீங்க வெளியே வரலன்னு காரி துப்புறாங்க, களப்பணிலாம் மார்ச்சுக்கு மேல போய்க்கலாங்க, இப்போதைக்கு சும்மா தலையை காட்டி உங்களை பேசும் பொருளா இருக்கணுங்க, போய் ஏதாவது பேசுங்க, ஆளுங்கட்சிக்காரங்க லைட்டா வம்புழுங்க, ஜாலியா டைம் பாஸ் ஆகும், சட்ட ஒழுங்கை கெடுக்காம நீங்க வந்து பேசிட்டு போங்க மண்டபத்துல, நீங்க உங்களுடைய கருத்தை மக்கள்கிட்ட தெரிவிச்சுட்டு போங்க.
ஷூட்டிங் இல்ல, சும்மா போயிட்டு வாங்க, உங்களுக்கும் டைம் பாஸ் ஆகும், ரசிகர்களும் அப்படியே வந்து எந்துவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க வந்து அப்படின்னால் அதை விட்டு விட்டு வந்துட்டு எனக்கு இடம் கொடுக்கல, எனக்கு சென்னையில பிட்டு நோட்டீஸ் கொடுக்க விடல, அன்னைக்கு பூரா அறிக்கையை வெளியே பிட்டு நோட்டீஸ் அடிச்சா அப்புறம் வைய தான் செய்வாங்க.
ஆமா,
ஆளுநர்கிட்ட கொடுத்த அறிக்கையை என்னத்த சொல்றது?
இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம புள்ளிங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விதிச்சாங்க. ஒரு துண்டு சீட்டு நம்ம புள்ளிங்க கொடுத்ததுக்கு.
ரைட்டு. இப்படி போய்க்கு இருக்கும்போது இவர் புஷி வந்துட்டு பூரா வந்து ஏய் ஓரமா உட்காரு, மரத்துல இருந்து இறங்குடா, ஏன்டா குரங்கு பயலே,
தலைவா அங்க பார், அது வீரல் ஒட்டின மாதிரி இருக்குது, தயவு செய்து இறங்கு. நீ வா, நான் ஒன்னா இப்படி காட்டுறேன் வா. போலீஸ் சார் கொஞ்சம் அதை பார்த்து இறக்கிடுங்க சார், பிளீஸ் சார். மரத்து மேல ஏறாத நண்பா, நண்பா மரத்து மேல ஏறாத நண்பா, கொஞ்சம் இறங்கு நண்பா, பிளீஸ் நண்பா, மரத்துல இருந்து இறங்கு நண்பா, இறங்கு. ரொம்ப நன்றி நண்பா. தம்பி பாரு, இறங்கல பாரு, கொஞ்சம் இறங்கு. வெரி குட். கட்டம் போட்ட சட்டை கருப்பு வெள்ள, கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் இறங்கு நண்பா, ரொம்ப நன்றி. இறங்கிட்டியா? அந்த கலகிட்டே கிளைகிட்டே இருக்கிற பாரு, இறங்கு.
ஓகே ஓகே சூப்பர் குட் அப்படின்னு பிடி மாஸ்டர் போறாங்க.
ஒரு ட்ரில் மாஸ்டர் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் விஜய் வர்றதுக்கு முன்னாடி வந்து பண்ணிட்டு இருந்தாரு.
ஏன்டா அப்படி பண்றீங்க? புஷி ஆனந்தை வந்து அடுத்த தலைவரா வந்து தாவேகாக்காரங்க வந்து
ஏத்துக்கிட்டாங்க போலுக்கு மனசார.
தாவேகாக்காரங்க புஷி தான் தலைவர், விஜய் தான் தலைவர்.
அப்படியா?
அப்ப
விஜய் அப்ப வந்து சும்மா வந்து இந்த பீஸா, டெம்ப்ளேட் பீஸா?
சும்மா அந்த பழைய படத்துல எல்லாம் எம்ஜிஆர் வச்சிருப்பாங்க, அந்த ஒண்ணும் தெரியாத எம்ஜிஆர் வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. நல்லா இருக்க எம்ஜிஆர் வெளியே சுத்திக்கிட்டு இருப்பாரு, ஒண்ணும் தெரியாத எம்ஜிஆர் வீட்டுக்கு வந்து தான் எல்லாத்தையும் அப்புறம் அவர் ஹீரோவா மாறுவாரு.
இவரோட வேலை வந்து கேரவன்ல வந்து சும்மா ஒரு 7 நிமிஷம் பேசிட்டு போங்க, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரியா?
ஏங்க அவர் ஒரு மாதிரி பார்ஷான வாழ்க்கையில இருந்து வருங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகுங்க, கொஞ்சம் எலைட் பொலிட்டிஷியன் நல்ல நேமா இருக்கு, எலைட் பொலிட்டிஷியன் ரைட்.
எலைட் பொலிட்டிஷியன்.
சிறந்த அரசியல் தலைவராக வர விஜய்க்கு வாழ்த்துக்கள். இது பத்தாதுன்னு கூதல் அண்ணாமலை போட்ட ட்விட்டர் வந்து Edappadi வந்து லைட்டா மாத்தி அதே போட்டிருக்காரு. என்னடா Edappadi வந்து ஒரு பொன் விழா கண்டா கட்சி, அந்த கட்சி இந்த கட்சிங்கிறீங்களே, நீங்க வந்து ஏன்டா அப்படி ஒரு ட்விட்டு கூட போடுவாங்க கட்சியில ஆள் இல்லையா? நீங்க IT wing வச்சிருக்கீங்க, நாலு
இல்ல எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒருத்தர் தான் எழுதி கொடுக்குறாரு போலுக்கு. ரெண்டு ஸ்கிரிப்ட் எது எழுதி கொடுக்கணும், சும்மா லைட்டா வேர்ட்ஸ் மட்டும் மாத்தி கொடுத்தா போதுமானது. ரெண்டும் வந்து அப்படிதானே?
ரெண்டு ரெண்டு ஒரு கட்சி வரதானே அப்படின்ட்டு கடைசியா எப்படி கூட்டணி சேர போறாங்க.
ஆமா.
ஆனா Edappadi வந்து இப்ப போன ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி வந்து பாஜகவுடன் கூட்டணியே கிடையாதுன்னு Edappadi பச்சை பச்சையா சொல்லியிருக்காரு. நாளைக்கு போய் கூட்டணி வச்சாங்கன்னா இருக்கு பையனுக்கு. சரி ரைட்டு, இது
ஏங்க நாளைக்கே வந்து ஜெயக்குமாரை விட்டு அரசியல்னு நாங்கள் அப்படிதாங்க இருப்போம், இன்னைக்கு வந்து இப்படிதான் இருப்போம், நாளைக்கு அப்படி மாறுவோம், இதெல்லாம் அரசியல், இதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாலும் கொடுப்பாரு.
மேல இடத்துல அவங்களுடைய ஆட்சி வந்து சிறப்பா இருக்கிறதுனால நாங்க அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். வெளியே தெரியாம ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தோம். இனிமே நாங்க வந்து அப்பட்டமா ஆதாரம் பண்ணுவோம் அப்படின்னு
நாங்கள் ஜெயிக்கணும், அதுக்காக எந்த ஸ்ட்ராட்டஜி வேணாலும் எடுப்போம், பாஜகவோட நாங்கள் வந்து எலெக்ஷனுக்காக மட்டும் இல்லை, அவங்க ஒரு நல்ல ஆட்சி கொடுக்குறாங்க, நாங்கள் கம்பல்சரி அவங்க கூட இருந்தால் மட்டும்தான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நல்ல விடிவு காலம் பிறக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிடுவாரு அவரு.
5-6 தாயம் போட்டாதான் இந்த ஆட்சியில ஜெயிக்க முடியும் அப்படின்ட்டா சரி ரைட்டு தாயத்தை போடுவோம் அப்படின்ட்டு
ஓகே, what ever, அது அவங்க கட்சி பிரச்சனை.
வாங்க போறாங்க அப்படின்ட்டு மனசுல நினைச்சுக்க வேண்டியதான்.
சரி, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை துண்டை இன்னொருத்தர் ஒருத்தர் போட்டு சுத்திட்டு இருந்தார்ல.
பச்சை துண்டு எல்லா துண்டும் போடுவார் அவரு.
ஆமா, அவர் வந்து இப்போ வந்து
வெள்ளை வேஷ்டி கட்டுவாரு, கருப்பு சட்டை போடுவாரு, கொஞ்ச நாள் ஆரஞ்சு சட்டை போட போறாரு.
போட்டாருங்க ஆல்ரெடி, அந்த மாதிரி தாங்க இருக்காரு.
போடு, அவர் நல்லவருங்க. நீங்க தமிழ்நாட்டின் புரட்சி புலி, கண்ணிய கந்தன், அந்த மாதிரி அவர் பல பட்டம் இருக்கு.
சரி, அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒன்று வந்திருக்கு. அவருடைய தோல் உரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து
என்னையா பெருசு மாதிரி ஆட்டுக்கடை பாய் மாதிரி தோல் உரிக்கப்பட்டிருக்கு, போட்டோ ஃபேக்கு அப்படின்னு ஒருத்தன் வந்து மீட்டிங் கொடுத்துட்டான்.
ஆமா அண்ணன் அவர் வந்து பிரபாகரன் கூட வந்து இப்படி வந்து நின்று எடுத்த
நீங்க என்னங்க தோல் உரிக்கப்பட்டது, காலில் கட்டி இழுத்தனர். என்ன தலைவா சொல்லுங்க?
இல்ல ஒரு நாகரிகம் கருதி அந்த மாதிரி பேசுனேன்.
நாகரிகம் கருதி தனியா அங்க வெளியே என்னென்ன பேசுன நீ, இங்க வந்து நாகரிகம் கருதி தோல் உரிக்கப்பட்டதா? சரி ரைட்டு, அண்ணன் தோலை எப்படி உரிச்சாங்க அப்படின்னு
எப்படி இருந்தாங்கன்னா, பண்ண போட்டோஷாப் பண்ண ஆளு வந்து நான் தாங்க இதை பண்ணி கொடுத்தேன், இந்த ஆள் வந்து சும்மா அல்ல கட்டி சுத்திட்டு இருந்தான்.
அண்ணன் Seeman உடைய புகைப்படத்தையும் எடுத்துகிட்டு வந்து இது ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டார். இந்த புகைப்படம் ஒரிஜினலாக எடுக்கப்பட்டது இல்லை அப்படிங்கிறத நான் ஒரிஜினலாக நான் சொல்ல முடியும். அது நான் எடிட் பண்ண அப்படிங்கிறதன் பேரில் நான் எடிட் பண்ணி கொடுத்த புகைப்படம் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்கிறேன்.
அது.
சரி ஐயோ பாவமா இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு போட்டோ பக்கத்துல வச்சு ஒட்டி கொடுத்தேன், இவன் அதை வச்சு பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு காசை நல்லா தேத்திட்டா, எனக்கு எதுவும் தரல அப்படின்ற மாதிரி அவரு ஃபீல் பண்ணிட்டாப்ல.
ஆனா ஆனா இதோட ஒரு திறமை என்னன்னா, 15 வருஷமா எவனுமே வந்து இதை யோசிக்கல பாருங்க. இவன் அட்லீஸ்ட் போய் போட்டோவாவது எடுத்துட்டு வந்திருப்பான் அந்த ஆளு. கடைசியில அதுவும் போய் என்னடா நீங்க இந்த
போட்டோஷாப் போட்டோ வச்சு எங்களை வச்சு ஏமாத்திட்டியாடா, நாங்க வந்து கொடுத்த திரள் நிதிலாம் வேஸ்டா போயிடுச்சே உனக்காக.
என்ன இல்ல, இந்த ஆளு போய் ஏதோ ஸ்ரீலங்கால ஷூட்டிங் எடுத்திருக்கான், ஏதோ பண்ணியிருக்கான். பண்ணப்ப ஏதோ தூரத்துல இருந்து போட்டோ கிடைச்சிருக்கு, போட்டோ எடுத்திருக்கான். அதுக்கும் ட்விட்டர்ல ஆடியோ எங்க அண்ணனை அவர் பார்க்கவே இல்லை.
போட்டோகிராஃபர் கிட்ட வந்து நிறைய பேர் வந்து எங்கேயோ இருக்கிறவங்க இங்க இருந்து செல்ஃபி எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி அங்க இருக்காரு பாத்தியா, அவருக்கு அங்க இருப்பாரு, நான் இங்க இப்படி நிப்பேன், டக்குன்னு நீ எடுத்துரு நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு போல.
இப்ப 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 அண்ணனோட தோள் பட்டைக்கிட்ட எல்லாம் இங்க வரைஞ்சு வெட்டியிருக்காங்க அப்படின்னு போட்டோஷாப் வந்து அதிகமா பரிச்சயப்பட காலத்துலயே அண்ணன் போட்டோஷாப் பண்ணி ஊரை ஏமாத்திருக்காரு. நீ பிராடு பையங்கிறத தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஏன் கேட்க மாட்டேங்கிற அப்படின்ட்டு
ஏன் இதை வந்து அந்த கட்சியை தாண்டி வெளியில இருக்கவங்க எல்லாருமே வந்து இவர் வந்து திட்டுறாங்க, இதை பத்தி பேசுறாங்க. அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க யாருமே இதை பத்தி பேசுறது இல்லைங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இல்ல அவங்களுக்குலாம் தெரியும் இது ஃபேக் போட்டோ, இதெல்லாம் வந்து சும்மா டுபாக்கூர்னு தெரியும்.
பேசுனா அசிங்கமா கேட்போம்ல.
தெரிஞ்சு இல்ல அவங்களுக்கு பெனிஃபிட் வருதுல, இதுல இருந்து திருநிதியில ஒரு பங்கு போகுதுன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப மட்டமான அரசியல். இந்த மீடியாக்காரங்க போய் போட்டோ பிரச்சனையை சொல்லு, உண்மையை சொல்லு, நீ குடு, ஃபுல்லா ஒரு ஹாஃப் அன் அவர் பேசுவோம், பழைய போட்டோலாம் எடுத்துட்டு வா, எல்லாத்துக்கும் காட்டு, இல்லையா ஆதாரம் இல்லையா நான் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு ஊரை விட்டு போய் தொலை, எங்களை போட்டு சாவடிக்காத அப்படின்னு தமிழக மக்கள் இந்த 2026 அண்ணனுக்கு ஒரு மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாத்துக்கும் பிரஸ் மீட் கொடுக்குறியா, இதுக்கு கொடு.
Seeman அண்ணனுக்கு நிறைய தெரிஞ்சு போச்சுங்க. அவர் வந்து பிரபாகரன் மாதிரி ஒரு ஆளை வந்து நீங்க பயன்படுத்தி அந்த இஷ்யூவை நீங்க பெரிதுபடுத்தி பேசி நீ வந்து அனுதாப வாக்குறுதியில உள்ள வந்து இன்னைக்கு வந்து நாட்டை காப்பாத்துறேன் மக்களை காப்பாத்துறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க நீ இப்படி பெரிய பிராடா அப்படின்னு மக்கள் என்ன சொல்றாங்க, பிராடு இதெல்லாம் தாண்டி நீ வந்து உன்னுடைய சுயநல நோக்குக்காண்டி தான் செய்கிறிய Seeman அப்படின்ட்டு இவ்வளவு தப்பையும் பண்ணிட்டு நல்ல மாதிரி காலங்காத்தால போய் இலவை கொட்டி விட்டுக்கிட்டு இருக்கியே அப்படின்ட்டு மக்கள் ரொம்ப வேதனை அடைகிறாங்க. மக்கள் கேட்பாங்க, கேள்வி கேட்பாங்க இன்னும் போற காலங்கள்ல.
ஆமா உனக்கு வேணா நீ வந்து முதல்ல வந்து திராவிடத்தை பேசுவ, அப்புறமா தமிழ் தேசியத்தை பத்தி, அப்புறமா வந்து காவி தேசியம் அப்படின்றதான் அவரோட நோக்கமா இருக்குது அங்க. அதுக்கப்புறம் அது எங்க போறேன்னு தெரியல.
பெரியார் என் ஃப்ரெண்டு ஃபாலோ பண்ணுவாரு, பெரியார் அன்ஃபாலோ பண்ணுவாரு, அப்புறம் இவங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுவாரு, எல்லாமே பண்ணுவாரு. அண்ணன் வந்து தமிழ்நாட்டை காக்க வந்த ஒரு பாதுகாவலன்.
ஆக சிறந்த கதை சொல்லி அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆக சிறந்த கதை சொல்லியா?
ஆமா
என்ன பிட்டு கதை சொன்னாரா? என்ன கதை சொன்னாரு? நீ பேசாம பெருசா நீ டேரக்டரா இருந்ததால சென்டிமெண்டா படம் எடுத்து ஜாலியா இருந்திருக்கலாம்.
முத்துக்கு முத்தாக மாதிரி 100 நாள் ஓட்டிருக்கலாம் மதுரை பக்கத்துல.
உன்னை டேரக்டர் எனக்கு பிடிக்கும்னே, எதுல சொல்ற மாதிரி Seeman உன்னை வீடியோல வாப்போன்னு பேசினாலும் வெளியே போய் Seeman அண்ணேன்னு மரியாதையா தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
இது வரைக்கும் உன் முன்னால உன்னை வாப்போன்னு கூப்பிட்டாலும் பின்னால கருப்சாமி வேணாம் தான் சொல்லியிருக்கேன். நான் என்னைக்குமே உன்னை எதிரியா நினைச்சது இல்லைண்ணே.
இந்த ஊரு
அப்படின்ற மாதிரி பாட்டு போட்டு தான் முடிக்கணும் உங்களுக்கு.
அண்ணே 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 வந்து நல்லவருங்க. அண்ணே வந்து ஏமாத்துவாரு, பிராடு பித்தலாட்டம் பண்ணுவார். மற்றபடி
ஆனா படத்துல வந்து டைலாக்லாம் அப்படியே முத்து முத்தா வைப்பாருங்க.
புரட்சி புலி அவரு. ஏன் அதை பத்தி பேச வேணாம், சோ முடிங்க.
ஓகே, நேரம் இல்லாத காரணத்தால் வீடியோவை இவ்வளவு சீக்கிரம் முடிச்சுக்கிறோம். நான் மீண்டும் உங்களை அடுத்த ஷோவில் சந்திக்கும் முறை
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாய்ஸ் ஆஃப் ஃப்ளோரிடியனுக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மாடலிசம் தானே, விஜய் மாடலிசம் தான். முடிச்சுக்கலாம்.
பாய்.
நீ வா, நான் உன்ன இப்படி காட்டுறேன் வா.